ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இந்த மாதிரி சூப்பரான ஒரு சாம்பார் சாதம் குயிக்காக எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் பிரியாணி அரிசியில் குருணை அரிசி தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கங்க. அதில் பாதி அளவுக்கு நம்ம துவரம்பருப்பு எடுத்துக்கலாம். மறுபடியும் கொஞ்சமாக பாசிப்பருப்பு சேர்த்திக்கலாம். பாசிப்பருப்பு சேர்த்துனிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது. அதுக்காக நம்ம பாசிப்பருப்பு சேர்த்திக்கலாம். இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த காயெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்திக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் பூசணிக்காய் சேர்த்துறேன். அது வெள்ளை பூசணிக்காய், அப்புறமா சிவப்பு பூசணிக்காய். நீங்கள் இது கூட உருளைக்கிழங்கு இருந்து சேர்த்துனிங்கனாலும் டேஸ்ட்டாக இருக்குது கொஞ்சம். அப்புறமா கொஞ்சம் முருங்கைக்காய், கொஞ்சமாக கத்திரிக்காய், அப்புறம் கொஞ்சமாக கேரட்டு. நம்ம இதெல்லாம் ஒரு கப் அரிசிக்கு இதெல்லாமே சேர்த்தும்போது இப்போ அது ரெண்டு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு அதிகமாக தான் ஆகுது. நீங்கள் கம்மியாக காய்கறி வேணாலும் கம்மியாக சேர்த்திக்கலாம். அப்போ இது கூட ஒரு நாலு சின்ன வெங்காயம் சேர்த்திருக்கேன். அப்புறமா ரெண்டு தக்காளி. இப்போ நம்ம அது கூட தண்ணி சேர்த்திக்கலாம். இது கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்கலாம், ஏன்னா சாப்பாடு குழைய வேகணும் நம்மளுக்கு. அப்போ இது மூழ்கிற அளவுக்கு கொஞ்சம் காய்கறி மேலே மொதங்குற அளவுக்கு ஊற்றுனிங்கன்னா கரெக்டாக இருக்குது. அப்போ நம்ம வீட்லேயே அரைச்ச சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூனு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்போ கொஞ்சமாக உப்பு. உங்களுக்கு காரம் தேவைன்னு சொன்னால் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். அப்புறமா கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சமாக பெருங்காயம். இப்போ வந்து நான் இன்றைக்கி ஆச்சி சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். அது கொஞ்சமாக ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிங்க. இதெல்லாம் சேர்த்திட்டு நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பில் வச்சிடலாம் விசில் விட்றக்காக. பாருங்கள், மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குது. பாருங்கள், மூணு விசில் நம்மளுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து ஆவி அடங்கிருச்சு. நம்ம இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, நல்லா மணமாக இருக்குது. இதை நம்ம இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு ஒரு தாளிப்பு மட்டும் கொடுத்துடலாம். என்னென்னா கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய் இது மூணு மட்டும் போட்டு நம்ம தாளிச்சிடலாம்.
பாருங்கள், தாளித்து இதில் ஊற்றிட்டு அப்புறமா கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கலாம். நெய் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். விட்டு நம்ம இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான நம்மளுக்கு சாம்பார் சாதம் கிடச்சிரும். பாருங்கள், பார்க்குறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.